என்னதான் நிறைய மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம திருச்செந்தூரில் செந்தில் ஆண்டவரையும் சண்முகநாதரையும் பார்க்குற வைபே தனிதாங்க, என்றைக்கும் மாறாது. அப்படியே சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தால் மிளகு பொங்கலோட சன்ரைஸை பார்த்தது பிளிஸ்ஃபுல் மூமெண்ட்ஸ் தாங்க. திருச்செந்தூரில் நாழிக்கிணறு, வள்ளி குகை எப்படி முக்கியமோ அதை விட முக்கியமான ஒன்று இருக்குங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு part one and part two வீடியோவை பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தால் லெஃப்ட் சைடில் கோயில் உருவானதுக்கு முக்கிய காரணமாக இருந்த மூணு சித்தர்களோட லிங்க வடிவில் ஜீவ சமாதி இருக்குங்க. மூவர் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மௌனசாமி, காசிசாமி, ஆறுமுகசாமி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பழுதடைந்த நிலையில் இருக்க ஒரு சில சிற்பங்கள் நீங்கள் இங்கே பார்க்கலாம். திருச்செந்தூர் போனால் மறக்காமல் இதையும் பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரிப்பு எங்கே போனோம்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.